ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஆறு மண்டபம் இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்கிறது ஒரு மண்டபத்தை தான் நம்ம. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காவாசி கூட ஏறல, ஆனால் காற்று தான் வருது. குடிச்சிக்கோங்க, வேறு குளிக்கிறது கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு இங்கே வர பக்தர்கள் நடந்துக்கிறணும். நாகமாக இருக்காங்க, நாகமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள என் என் அப்பன் சிவபெருமான் இருக்கிறார். கஷ்டம் இறங்குது ஈஸி தான், பட் ஆனால் கால் வர மாட்டேங்க, என்ன செய்ய.
வணக்கம் ஆன்மீக உறவுகளே. போன வீடியோவில் நம்ம நாதகிரி முருகன் கோயிலை தரிசித்தோம். இப்போ கடையம் பக்கத்தில் இருக்க தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரும் டேயா பண்ணா இருக்கியா என்னால்?
போட்டணும்.
யோ ஏனாலு வாரம் என்னால் இருக்க தட்டியும் போவோம்.
என்ன சம்பந்தம் இருக்கு?
வாரம் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஆறு மண்டபம் இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்கிறது ஒரு மண்டபத்தை தான் நம்ம கடந்து வந்திருக்கோம்.
ரெண்டாவது ஒன்றும்
இது ரெண்டாவது மண்டபம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதோட படிக்கட்டுகள் எப்படி இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பாருங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல.
அந்த படிக்கட்டுகள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இப்போ நல்லா சிமெண்ட்டில் நல்லா போட்டுட்ருக்காங்க.
ஆமாம், இதை முதல் முதல்
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பெரிய சாகசம் பண்ண மாதிரி தான் வந்திருக்கணும். இங்கே பாருங்க, படிக்கட்டுகள்லாம் எப்படி இருந்துக்கணும் பாருங்க. உயிரை பணம் வச்சு தான் வந்திருப்பாங்க. அங்கே பாருங்க, தொடர்ந்து போவோம்.
ஆனால் வழி நெடுக ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த பெருக்குமாறு, அதாவது விளக்கமாறுன்னு சொல்லுவோம், அதுவும் ஒரு அந்த குப்பையை அள்ளுற ஒரு இது வச்சுருக்காங்க. தினசரி இது நடக்குன்னு நினைக்கிறேன். நல்ல நீட்டாக இருக்குது.
ஆனால் ஓரத்தில் தான் நிழல் இருக்கேன் ஏன்னா
தலைவர் இருந்தாருன்னா கலைஞர் தெரிஞ்சார்.
இப்போவே கிறக்கு வந்துருச்சா. சாப்பிட வர செய்யல காலையிலேருந்து நானே. தண்ணி கிணறு எடுத்துட்டு வரல வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காவாசி கூட ஏறல, ஆனால் காற்று தான் வருது. துணிச்சலை ஏறி வந்தாச்சு. இங்கே பாருங்க, மேலே இருந்து நம்ம போன தடவை நாதகிரி முருகன் கோயில் போயிருந்தோம். அங்கே நூற்றி ஐம்பத்தாறு படிக்கட்டு தான். இப்போ நாங்கள் ஏறி வந்து ஐநூறு படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னலை இன்னும் போகணும்னு வச்சுக்கோங்களேன், காவாசி தூரம் தான் இப்போ கடந்திருக்கோம். இன்னும் போகணுன்னா ரொம்ப தூரம் போகணும். பாருங்கள்.
தோரணமலை முருகன் கோயில்.
ஆமாம், தோரணமலை முருகன் கோயில்.
மனவனுக்கு பள்ளி மனவாளனுக்கு.
அரோகரா அரோகரா.
பசங்க ஆரம்பிச்சுன்னு ஓட்டாங்க மாப்பிள்ள.
ம்
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி மலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு,
அரோகரா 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 அரோகரா
கழுகு மலை குமரனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு,
அரோகரா அரோகரா
தெய்வானையின் நாதனுக்கு, பஞ்சாமிர விரியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கழுகுமலை குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா
தரவழி வந்துட்டவே.
அரோ அரோகரா அரோகரா.
இதுதான் பாதி. செவ்வா
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் காவாசி மேலே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பேப்பரில் போட்டுக்க அகஸ்தியர் மருத்துவம் பார்த்த தோரணமலைன்னு இருக்குது.
தோரணமலை
இந்த மலையோட சிறப்புகள் இருக்குது. அப்புறம் இங்கே யார் யாரெல்லாம் இதுக்கு திருப்பணி செஞ்சாங்கன்னு இருக்குது.
இதான் நக்கீரர் மண்டபம்.
நக்கீரர் மண்டபம் இந்த மண்டபத்துக்கு பேர். நாங்கள் எல்லாம் தெளிவாக உங்களுக்கு அனுப்பிவிடுதோம், வெயிட் பண்ணுங்கள். வந்தாச்சியா? என்ன இறங்கும்போது ஈஸியாக இருக்கும் மச்சான்.
இறங்குதில்ல சார் இங்கெல்லாம்.
ஆ இறங்கும்போது டக்கு டக்குன்னு வந்துடலாம், ஏறும்போது தான் செய்யணும்.
கால் சுடுத.
இங்கே ஓரம் வரோம் ஓரம் வரோம் இங்கே வரோம். இன்னும் ஒரு தடவை காட்டிக்கிறோம்.
இது ரெண்டாவது மண்டபம் தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டாவது மண்டபத்துக்கு வந்துட்டோம். இது தேரையர் மண்டபம், சித்தரோட தேரையர் சித்தரோட மண்டபம். இப்போ ரெண்டாவது மண்டபம் வந்துட்டோம். இன்னும் நாலு மண்டபம் நம்ம ஏறணும். அது எப்படி நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னு கொஞ்சம் பாருங்கள். அடேங்கப்பா.
இந்த லொகையில் இருக்கும் மாப்பிள்ள.
ரெண்டாவது நம்ம தேரையர் மண்டபத்தை தாண்டி வந்தோம்னா இப்படி அழகான ஒரு இடம். அந்த பாதையை வந்து கட் பண்ணி விட்ருக்காங்க. அதில் ஆள் வந்து தரிசிக்கிற மாதிரி.
தரிசனம் பண்ணிட்டு இப்படி போகிற மாதிரி
இது என்ன சாமின்னு தெரியல.
எழுதி மாடலை
ஆமாம், கல்லாலான சிலை. இது வந்து அது சித்தர் காலத்தில் வச்சு வணங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா பொம்மைகள், தொட்டில்கள், நேர்த்திக்கடன் இசைக்கு மனம் இருக்குமோ.
ஒரு எசைக்க மனம் இருக்கும், எசைக்க மனம் இருக்கும். ம்
தெரியல நண்பர்களே. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தோரணமலை முருகன் கோ கோயில் பாறைகள் படிக்கட்டு சுவர்களில் எழுதுவது, செங்கல் கற்களில் கோபுரம் கட்டுவது தெய்வ குற்றமாகும். இதனை செய்யக்கூடாது. தயவுசெய்து இங்கே வார யாரும் இதை செய்யாதங்க. மாறி மாறி எதை தப்பு செய்யாதாங்க. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அதை சுத்தமாக பாதுகாப்பாக வச்சுக்கிறது நம்ம மக்களோட கடமை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்து பார்த்து அதை பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த விதிகளை மதித்து நீங்கள் நடக்கணும். தேவையில்லாத வேலைகளை வந்து கோயில்களில் ப பண்ணாதங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாக அந்த சாமி இருக்கிறதுக்காண்டி இதை ரெண்டாக பாதி பாதியாக ரெண்டாக பிரித்து நடுவில் நம்ம இந்த சாமி இருக்கிற மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. இது எங்களுக்கு தெரியலை என்ன சாமின்னு. தெரிஞ்சவங்க இங்கே முன்னாடி வந்தவங்க இல்லை இந்த ஊர் பக்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு இடம் இருக்குது. இது குகைன்னு நினைக்கிறேன். குகையில்
எந்த சாமி இருக்காருன்னு தெரியல.
தெரியலை, பார்ப்போம். நாகமாக இருக்காங்க, நாகமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள என் என் அப்பன் சிவபெருமான் இருக்கிறார். சிவபெருமான் பார்த்துக்கோங்க, சிவனை பார்த்துக்கோங்க. குகை சித்தர்கள் தவம் செஞ்சாங்க. ஏற்கனவே உள்ள ஒரு சித்தர் தவம் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி சிலைகளும் இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா அரிய ஒரு தரிசனம். இதை கண்டிப்பாக எல்லாம் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வெயில் அடிக்கி, ஆனால் அந்த படிக்கட்டுகள் அவ்வளோ ஹீட் இல்லை, அவ்வளோ சுடலை. அந்த அளவுக்கு முருகப்பெருமானோட அருள் இருக்குன்னு தான் அர்த்தம்.
வெயில நீங்கள் வெயில வெயில் நடந்து
இப்போ பாருங்கள், நாங்கள் இப்போ வெயிலில் தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். வெயிலில் நிற்கிறோம். பாருங்கள், நீ உங்களுக்கே தெரியும். சூரியனை பாருங்கள், சூரியன் சுட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், எங்களுக்கான சுடலை கால். மூணாவது மண்டபம் வந்தாச்சு வெற்றிகரமாக. இது அகஸ்தியர் மண்டபம், மூணாவது மண்டபம் அகஸ்தியர் மண்டபம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நிறையா வெயிலுக்குள்ள தான் போகணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக வெயில் தான். ஒரு வழியாக கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் இன்னும் ரெண்டு இல்லைன்னா மூணு மண்டபம் கடந்து போகணும். அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் ரெண்டாக பிரியுது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, நம்ம மேலே ஒரு கோயில் இருக்குது. இப்போ தான் நாங்கள் முதல் தடவை வர்றதுனால எங்களுக்கு தெரியல. இங்கே இல்லை பாதுகாப்பு. கருதிமலை உச்சிக்கு செல்வதையும் மலை விளிம்பில் அமர்வதையும் தவிர்க்கவும். சரியா? அது எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை எல்லோரும் கடைப்பிடிங்க. அடுத்து இங்கே நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இது இதோட முடிதான் அண்ணா போதான் தெரியல மாப்பிள்ள,
இல்லை போகுது, நீங்கள் போங்க. இதுக்கு இந்த சைடில் ஒரு கோயில் இருக்குது, அது என்ன கோயில்னு இப்போ பார்க்கலாம்.
தெரியல, வந்து பார்ப்போம்.
இப்போ நம்ம இந்த சைடு எந்த கோயில் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னோம்ல, அது வந்து ஒரு ஒரு தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம் அதுக்கு பேர்.
லட்சுமி தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம்
நல்லாவே இருக்குது லட்சுமி தீர்த்தம். பாருங்கள், லட்சுமி தீர்த்தம் இருக்குங்க வார வழியிலேயே. அருமையான லட்சுமி தீர்த்தம்.
இந்த எடுங்க. லட்சுமி தீர்த்தம் தோரணமலை,
வாளி இருக்குது, வாளி இருக்குங்க முக்கியமாக.
இது
தோரணமலை.
லட்சுமி தீர்த்தம் தோரணமலை சித்த சித்த கருவூலத்தின் ஓர் அங்கமாகும்.
சரி
மலை மேல் ஏறி முருகனை காண வரும் பக்தர்களுக்காக முருகப்பெருமானால் அருளப்பட்ட மாமருந்தாகும். இது குளியல் நீர் அல்ல. முறையின்றி உபயோகப்படுத்தினால் இதுவே விஷம் என்பதை உணரவும். தெய்வ குற்றம் செய்யாதிருக்கவும்.
பார்த்துக்கோங்க, இது குளிக்கிறதுக்கல்ல, குடிக்கிறதுக்கு தீர்த்தம் தான்.
இப்போ தண்ணி குடி குடிக்கத்தான்
இது நோய் தீர்க்கும் மருந்து முக்கியமாக.
நாங்கள் குடிக்க போகிறோம்.
இப்போ இப்போ மச்சான் அதை தண்ணி குடிக்கிறாரு, பார்த்துக்கோங்க. ஒன்று இது பண்ணுங்க, ஓட்டுங்க, குடிச்சுக்கிட்டு குடிச்சிக்கோங்க. வேறு குளிக்கிறது கிடையாது. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே வர பக்தர்கள் நடந்துக்கிறணும், அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்திருக்கோம் இவ்வளோ தூரம், பார்த்துக்கோங்க. எங்கே தெரியுது?
இந்த இருக்கு கோயில் கட்டுங்க. அது ஒரு மண்டபம் மாப்பிள்ள, அதுவும் ஒரு மண்டபம் தான்.
இதுக்கப்புறம் கோயில் வந்து மேலே ஒரு மண்டபம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் போகணும் கோயிலுக்கு. வெயிட் பண்ணுங்கள், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீடியோ போடுவோம்.
இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம நாலாவது மண்டபத்துக்கு வந்திருக்கோம். பாலன் தேவராயர் மண்டபம்.
ஆமாம்,
இதிலிருந்து இது போக இன்னும் ஒரு மண்டபம் இருக்குதான். அதை தரணும்னா ஆறு ஆறு மண்டபம் மொத்தம்.
இல்லை ரெண்டு.
இது போக இன்னும் ரெண்டு மண்டபம் இருக்குது.
ஆமாம்
அந்த ரெண்டு மண்டபத்தையும் கடந்ததுக்கப்புறம் தான் நம்ம தோரணமலை முருகனை வழிபட முடியும்.
ஆமாம். அதை விட ஸ்பெஷல் என்னென்னா இந்த மரத்து நிழல் தான். இங்கே பாருங்கள், இந்த மரம் வந்து ஒரு குடை மாதிரி அப்படி பாதுகாக்கு அந்த அளவுக்கு இது திறமையா.
குட மாதிரி அடிச்சாங்களா கவுல்கர் அடிச்சது. ஓ சொல்லுவோம்,
ஐயோ முருகன் அருளா, இது முருகன் அருள் தான்.
வாரம் வாரம் மலைக்கு வந்துட்டோம்.
எவ்வளோ அருமையான மர நிழலை கொடுத்துருக்கான் எங்கள் அப்பா முருகன்.
எப்படி
பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கரெக்டாக இப்போ
நாலாவது மண்டபத்தை தாண்டினோடனே பக்கத்தில் ஒரு நாகம் புற்று இருக்கு. அதை வணங்கி வழிபட்டுட்டு நம்ம மேலே போகலாம்.
இன்னும் ரெண்டு மண்டபம்னு நினைக்கிறேன். ரெண்டா ஒன்றான்னு தெரியல. ஒருத்தர் இறங்கி வந்தவர் சொன்னார் ஆறு மண்டபம் வேணும், ஆறு மண்டபம் இருக்குன்னு சொன்னார்.
ஆறு மணி நேரம் சொன்னார்.
அவர் புதுசாக தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், தெரியல. அதனால் இப்போ போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு போகணும், போயிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம ஐந்தாவது மண்டபத்துக்கு வந்துட்டோம்.
ம்
இந்த மண்டபத்தோட பேர் ஔவையார் மண்டபம்.
ம் ம்
அஞ்சு மண்டபம் வெற்றிகரமாக வந்தாச்சு வந்தாச்சு. மேக்ஸிமம் நீங்கள் வாரவங்க காலையில் வர்றது நல்லது. வெயில் இல்லாத நேரம் வாங்க, அப்போ வந்தால் நல்லது. அல்லது சாயந்தரம் நேரம் வரலாம், அதான் நல்லது. இப்போ வரவங்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்துக்கோங்க. ஏன்னா அந்த தீர்த்தம் நம்ம லட்சுமி தீர்த்தம் வரைக்கும் தண்ணி கிடையாது எங்கேயும். அங்கே வந்தது தான் தண்ணி, அந்த தீர்த்தத்தில் குடிக்கிற தண்ணி தான். சரிங்களா? அதனால் வயசானவங்க சின்னவங்க
இது இது வந்து அவைப்பாட்டிக்கு வந்து நாவல் நதிக்கரையில் வந்து இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு.
நாவல் நதிக்கரையா இந்த மண்டபம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அன்னை பிதா முன்னே தெய்வம் ஆலயம் தருவது சாலமும் என்று என்று உரைத்த ஔவையாரே முருகப்பெருமான் நாவல் கனி பெற்று நற்றமிழால் இறைபாடி ஆத்தி சுட்டி தந்த அருந்தமிழ் பாட்டிக்கு நாவல் நதிக்கரையில் நல்லதோர் மண்டபம்.
அப்போ நாவல் மண்டபம்னா இந்த சுட்ட வளம் வேண்டுமா சுடாத வளம் வேண்டுமானு அவர் அதுக்காண்டி நாவல் மண்டபம்னு வச்சுருக்காங்க.
ம் ம் நாவல் நதிக்கரை நல்லதொரு மண்டபம். ம்
சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததை பார்ப்போம். ரொம்ப கஷ்டம்தான்.
எல்லா இடத்தையும் பார்த்துட்டு
பத்திரகாளி அம்மன் இது பக்கத்துலேயே முருகன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. வந்தால் கண்டிப்பாக தரிசிச்சுக்கோங்க.
இதுதான்
நம்ம மேலே முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்தோம்னா அங்கே பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்குது. பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கும் தோரணமலை முருகன் கோயிலுக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு ஒரு இது வரைஞ்சிருக்காங்க.
முருகனுடைய பாதம். இந்த இருக்கு இந்த இந்த பூ போட்டு அதான் அவருடைய பாதம்.
அது என்னன்னா இது வந்து முருகனோட பாதம். இங்கே பாருங்கள், அந்த பூ போட்டிருக்காங்க.
அந்த பூ போட்டிருக்குது.
அது தெரிஞ்சுங்க, பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். அவரோட கால் தடம் பதிஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க.
இந்த இடத்துல வச்சு தான் அகஸ்தியர் வந்து வைத்தியம் பார்த்துருக்காரு.
தெரியுதா? இந்த குழி மாதிரி ஒன்று இருக்குது, தெரியுதா? இதில் தான் வந்து மருந்துகளை வந்து மருந்துகளை அரைச்சி அதை வைத்தியத்துக்கு பயன்படுத்தியிருக்காரு நம்ம அகஸ்திய மாமுனிவர். பாருங்கள், அந்த கால் பாதம், அந்த பாதத்தில் ஒரு இது இருக்குது, தெரியுதா?
மாப்பிள்ளை எனக்கு அடிச்சாச்சு, மாப்பிள்ளை எனக்கு அடிச்சாச்சு. வாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லட்சுமி தீர்த்தம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இது ஒரு சுனை.
இது வந்து முருகன் முருகன் கோயிலுக்கு மிக அருகாமையில் இருக்குது.
இது முருகன் கோயிலுக்கு மேலேயே இருக்குது. இது ஒரு சுனை.
இதோ இதுதான் என் அப்பன் முருகப்பெருமானின் ஆலயம். இதை பார்க்கத்தான் இவ்வளவு மலைகள் ஏறி நாம் வந்தோம். ஆஹா முருகா.
இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என் அப்பன் முருகனை தரிசித்துட்டேன். இதுவே எனக்கு போதும். முருகா அரோகரா. சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். யான் பெற்ற இன்பம் பெற வேண்டும் இவ்வையகம். அதுபோல் எல்லாரும் வந்து தோரணமலை முருகனை தரிசித்துட்டு போங்க. மன நிறைவோட போங்க. நன்றி. முருகா அரோகரா சரவணபவா.
ரெண்டு பேரும் தான் நினைக்கிறேன்.
ஏறது கஷ்டம், இறங்குறது ஈஸி தான். பட் ஆனால் கால் வர மாட்டேங்க. என்ன செய்ய, ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட படிக்கட்டில் ஏறி நம்ம மேலே போயிருக்கோம். இப்போ கீழே இறங்குறோம். ஆனால் இறங்குறதுக்கு ஈஸி தான். பட் ஆனால் கால் அந்த படிக்கட்டுகளில் வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது நடக்கிறதுக்கு. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, எவ்வளோ வெயில் அடித்தாலும் சுடலை. அது வந்து ரொம்ப பெரும் பாக்கியம். சுட சூடே இல்லை, கால் சுடலை.
திருச்செந்தூர்
ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு சிறந்த கோயிலில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ரெண்டு கடை போட்டுரு.